Ravi K Chandran அவர்கள் இன்னைக்கு நாங்க பிடிச்சு வச்சிருக்கோம். ரஹ்மான பிடிக்க முடியல, அங்க கொண்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அவர் திரும்பி வராரு, நன்றி. இவரும் ஒரு படம் அங்க பண்ணிட்டாருன்னா திரும்பி வர மாட்டார். அது நடந்திருக்க வேண்டியது. மருதநாயகம் என்ன அற்புதமான ஒர்க்கு இது, வெளியே தெரியாம போயிருச்சேன்னு பெரிய வருத்தம் எனக்கு இருந்தது. அதை மணி அவர்கள் தீர்த்து வைத்து விட்டார். அந்த ஒர்க்கை மருதநாயகத்தில் நீங்கள் செய்த போது உங்களுக்கு இதைவிட சற்றே அனுபவம் குறைவு. முழு அனுபவத்துடன் உங்களை இந்த படத்தில் சந்திப்பது என்னுடைய பெருமையாக நான் கருதுகிறேன். நான் முதல்ல நானும் மணி சாரும் கையெல்லாம் கொடுத்துக்க மாட்டோம். சும்மா மற்றவங்க பார்க்கும்போது ஏதோ சண்டைன்னு நினச்சிருவாங்கிறதுக்காக கை கொடுத்துப்போம். இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும், நான் கொஞ்சம் ஜாஸ்தி பேசுவேன், அவர் மோனோசிலபிக். அவர் வந்து அந்த பெரிய டிம்ஃபனி மாதிரி ஒரு டம்முன்னு கேட்கும். பாக்கியெல்லாம் நான் தபலா மாதிரி வாசிச்சுட்டு இருப்பேன் நான்.